அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே போன்று அந்த பை ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்ணுவதற்கான தேவையான மெஷின்ஸ் போன்றவையெல்லாம் அதை தெரிந்து வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த எக்ஸிபிஷனில் வரக்கூடிய மக்களுக்கு பல மெஷின்ஸ் பற்றியுள்ள ஐடியா, அது எப்படி அவங்க பயன்படுத்தலாம், பயன்படுத்தி அவங்களுடைய பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலான்றதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். பல அசோசியேஷன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் சாதாரண விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் இந்த பால், பால் பொருட்கள், ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி டீ காஃபி இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடியவங்களுக்கு அது இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட்டு சூழ்நிலையும் அதற்கான வாய்ப்புகளும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இது உண்மையிலே நல்லா அமைஞ்சிருக்கிறது. போதல் தம்பி,
சார், இப்போ இங்கே தமிழ்நாடு இல்லாமல் மற்ற வேற கண்ட்ரீஸ்லேருந்து ஏதாவது மெஷினரிஸ் வருதுன்னு கண்காட்சி?
ஸோ இப்போ தான் தொடங்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் நிறைய மிஷின்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மிஷின்ஸ் வரோன்னு சொன்னாங்க. ஏன்னா இது மூணு நாள் நடக்க போகுது. பட் சாதாரண ஃபார்மர்ஸ்க்கு வந்து இதை தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்னு தெரியும். அதில் கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வந்து நிறைய விவசாயம் இருக்கக்கூடிய பகுதி. எனவே இதில் வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் இது வந்து பயன்படும். ஏன்னா அவங்களுக்கு ஃபார்மிங் டெக்னாலஜிஸ் பற்றி, அதில் இருக்கக்கூடிய மிஷின்ஸ் பற்றி, ஃபுட் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன இருக்குது, அதுக்கு எப்படி பண்ண முடியும், இதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அவங்க வந்து பார்க்கறதுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எக்ஸ்போஷராக அமையும்.
சார், ஜிஎஸ்டி குறைப்புக்கு அப்புறமும் தனியார் பால் நிறுவனங்கள் நிறைய அவங்களோட பொருட்களோட விலையை குறைக்காம இருக்காங்களே, ஏதாவது நடவடிக்கை?
தம்பி, இப்போ இது வந்து இந்த ஜிஎஸ்டியே ஒரு மோசடி. நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து பாலுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது. அதுங்க நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய அரசியல் பேசக்கூடியவர்கள் கூட அந்த சின்ன உண்மை கூட தெரியாது. அது தெரியாமல் ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கான். ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து இவங்க வந்து ஒரு விதத்தில் ஜிஎஸ்டியே சொல்லாங்க. இன்றைக்கி டாலர் மதிப்பிழப்பு பார்த்தீங்களா எவ்வளோ போயிருக்கு, பெட்ரோலுக்கு விலை எப்படி போயிட்டுருக்கு. அப்போ இது எல்லாமே இன்டைரக்டாக பிஸ்னஸை அஃபெக்ட் பண்ணும். இது வந்து ஏன் அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ தெரியலைன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி வந்து வெறும் ஜிஎஸ்டியை பேஸ் பண்ணி அல்ல. இப்போ இதனுடைய எஃபெக்ட்ஸ் வந்து எவ்வளவு மோசமாக இருக்குது. இப்போ டாலருடைய மதிப்பிழப்பு எவ்வளவு எஃபெக்டை கொண்டு வர போகுது. அதே போல் இவங்களுடைய பல்வேறு இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுனால ஏற்படக்கூடிய இழப்பு, இது வந்து ரொம்ப ஈடுகட்டுவது வந்து பெரிய விஷயம். இன்றைக்கி கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஆவின் வந்து மில்க்குக்கோ மில்க் ப்ராடக்ட்ஸுக்கோ நாங்கள் ஒன்றும் விலை உயர்வெல்லாம் பண்ணலை.
ஆவின் ஓகே,
இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளோ நெருக்கடிகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம். நெருக்கடியில் சந்தித்த நேரத்தில் அது மக்களுக்கு ஒரு சுமையாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டாக வச்சு பண்ணிட்டோம்.
இப்போ ஆவினோட சேல்ஸ் ரேஷியோ எப்படி இருக்கு சார்?
நல்ல போது சார், நான் தான் சொல்லியிருந்தேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
சார், கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன மாதிரி சார் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம்?
தம்பி நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்முடைய மாண்பு முதல்வருடைய உத்தரவில் ஐயாயிரம் மினி டைரி உருவாக்குவதற்காக பண்ணைகள் அமைப்பதற்கு நாங்கள் கடன் உதவி கொடுத்துட்ருக்கோம். கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணி கூட பார்க்க முடிய முடியாத அளவுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது கோடி நாங்கள் வந்து கடன் வழங்கியிருக்கோம். நிறைய மானியம் தொடக்கூடிய கடன் வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அடிப்படையாக வந்து ஃபார்மரை ஊக்குவிக்கக்கூடிய விஷயம். மில்க் இன்சென்டிவ் கொடுத்துருக்கோம், மூணு ரூபாய் தலைவர் இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. நிறைய டெக்னாலஜி அடாப்ஷன் நேராக ஆவினை கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே ஃபார்மருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஒரிஜினல் ஒயிட் வேவ் பயிற்சி பட்டறை தொடங்கியிருந்தோம் சார் கடந்த ஜூன்ல. அது எந்த அளவுல இருக்கு? அந்த மாதிரி பயிற்சி பட்டறைக்கு இந்த மாதிரி எக்ஸ்போ எல்லாம் வந்துட்டு இன்டகிரேட்டடா ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
தம்பி ஆவின் வரலாற்றிலே முதல் முறையாக இப்போ தான் வந்து நிறைய பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஃபார்மர்லேருந்து தொடங்கி உயர்மட்டத்தில் கூடிய அலுவலர்கள் வரையிலான ஒவ்வொரு கட்டத்திற்குமான பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஃபார்மர்ஸுக்கும் அந்த ட்ரெண்டு தெரியணும். அவங்க பண்ணக்கூடிய ஃபார்மிங்கில் என்னென்ன புதிய வேல்யூ அடிஷன்ஸ் பண்ண முடியும், எப்படி டெக்னாலஜிக்கு அவங்க போக முடியும், அது அவங்க தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் வந்து அஃபிஷியல்ஸுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இருக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், அந்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே நாங்கள் பண்ணதுக்கு தான் அதை ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங்ஸ் மட்டும் இல்லை, இப்போ நிறைய விஷயத்துக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் போட்டிருக்கோம். அந்த நடைமுறைகள்லாம் வந்த பிறகு உண்மையிலே நல்ல முன்னேற்றத்தை நம்மால் பார்க்க முடியும்.
பால் பேக்கெட்ஸ்
சார், பல்வேறு
போதும்
பால் பேக்கெட்ஸ் இன்னும் கூட நிறைய டேமேஜ்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
காலகட்டங்கள்ல அரசியல் குறித்து
தம்பி, நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லவே செய்யாங்க. நீங்கள் ஆவினுடைய அந்த இந்த மில்க் ஹேண்ட்லிங் லாஸ் வந்து நான் வரைச்சதில் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருந்து இப்போ அது வந்து நான் நாலில் ஒன்று கூட அதில் இல்லை, அதை விட கம்மி பண்ணியிருக்கேன். அது நீங்கள் பிளான்ட்டை முன்னாலேயும் பார்த்து இப்பவும் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு மினிமம் லாஸ் என்பது வரோம், அதை எவ்வளவு மினிமைஸ் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபிலமெண்ட்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, குவாலிட்டி ஃபிலமெண்ட் போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது பார்க்கணுன்னா கூட நீங்கள் பார்க்கலாம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட ப்ராடக்ட் டைரி போயிருந்தேன். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நிறைய சுற்றி பார்த்துட்டு பர்டிகுலர் நான் பார்த்தது டேமேஜஸ் தான். டேமேஜஸ் வந்து ரொம்ப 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 மினிமைஸ்ட்.
சார், செய்தியாளர் சந்திப்புல அரசியல் கேள்வி இல்லாம இருந்தா அது இல்லாம இருக்காது. உங்களுடைய செய்தியாளர் சந்திப்புல சார்
தம்பி இது அவங்க இப்போ இப்போ எக்ஸ்போ, நீங்கள் எக்ஸ்போ கொடுங்க, நான் இல்லை இல்லை
பாரதி பாரதி இன்றி இருந்திருந்தால் பிரதமர் மோடியை புகழ்ந்து பாடியிருப்பாருன்னு தமிழிசை சொல்றாங்க. அது
நீங்க செய்தியாளர் சந்திப்புல நீங்க அரசியல் கருத்து நிறைய சொல்லியிருக்கீங்க.
அவங்க இல்லை, அவங்களுடைய மீட்டிங் அதனால இல்லை. இது அரசியல் கருத்து சொல்லுவேன், அவங்க என்ன எண்ணத்தில் இருக்காங்கன்னு தெரியாது. அவங்க டைரியிலேருந்து வந்திருக்காங்க.
உங்க
அது இட் இட்டு அது கொஞ்சம் ப்ரொஜெக்ட் ஆகணும்.
தனியா கூட சொல்லலாம் சார்.
தனியாக வெளியே சொல்கிறது இல்லை, வெளியே வேணா சொல்லுவேன்.
வெளியே போய்க்கலாமா சார்? சார் வெளியே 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 வெயிட் பண்றேன் சார்.
போயிடுங்க.
சீக்கிரமா முடிச்சிருங்க.